வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஹாய், சிம்ம ராசி kanni laknam பத்தி பேசலாமா? எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா, நானும் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கேன். இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க?
சிம்ம ராசி kanni laknam கொண்டவங்க ரொம்பவே தனித்துவம் வாய்ந்தவங்க. பார்க்க கம்பீரமா இருந்தாலும் மனசுல பணிவு இருக்கும். ஒரு தலைமை பண்பு இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும்.
ஆமா, கரெக்ட். இவங்க கூட்டத்துல இருந்தாலும் தனியா தெரிவாங்க. பேச்சு திறமையால மத்தவங்களை ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு அதிகம். நான் ஒரு சிலரை பார்த்திருக்கேன். அவங்க பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும்.
அதேதான், நேர்மைக்கும் உண்மைக்கும் இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. சில சமயம் இவங்களோட கம்பீரத்தை ஆணவம்னு கூட சில பேர் தப்பா புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மையில் இவங்க நல்ல மனசுக்காரங்க.
அப்படியா? தன்னம்பிக்கை இவங்களோட மிகப்பெரிய பலம் சொல்லலாம் இல்லையா? எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்வாங்க.
நிச்சயமா. குடும்ப வாழ்க்கையில இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க.
அது உண்மைதான்.
குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா அதை தீர்க்க இவங்க தான் முன்னாடி நிப்பாங்க. பெற்றோர்கள் மேல ரொம்ப மரியாதை வச்சிருப்பாங்க. துணையையும் ரொம்ப நேசிச்சு எல்லா வகையிலும் ஆதரவா இருப்பாங்க.
ஆமா, குடும்பத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருப்பாங்க. இவங்களோட வீடு எப்பவுமே அன்பும் அமைதியும் நிறைஞ்சிருக்கும். விருந்தினர்களை உபசரிப்பதிலும் இவங்க சிறந்தவங்க. குழந்தைகளை ரொம்ப அரவணைச்சு வளர்ப்பாங்க.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, இவங்க வேலை அல்லது தொழில்ல எப்படி இருப்பாங்க?
தொழில்ல இவங்க தலைமை பொறுப்புகள்ல சிறப்பா இருப்பாங்க. நிர்வாக திறமையும் முடிவெடுக்கும் திறமையும் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். எந்த வேலையும் அர்ப்பணிப்போட செய்வாங்க.
அப்போ சுய தொழிலையும் இவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். கலை, அரசியல், நிர்வாகம், மருத்துவம் போன்ற துறைகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியாக சொன்னீங்க. கடின உழைப்பும் நேர்மையும் தான் இவங்களோட வெற்றிக்கு காரணம். குழுவா வேலை செய்யும்போது டீமை வழிநடத்தி செல்வதுல இவங்க திறமையானவங்க. புது திட்டங்களை உருவாக்குறதுலயும் செயல்படுத்துறதுலயும் ஆர்வம் காட்டுவாங்க.
நிதி நிலைமை எப்படி இருக்கும் இவங்களுக்கு?
பண விஷயத்துல இவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க. பணத்தை சேமிப்பதுல ஆர்வம் காட்டுவாங்க. தேவையில்லா செலவுகளை தவிர்ப்பாங்க. முதலீடுகள்ல நல்ல லாபம் ஈட்டுவாங்க.
நல்ல விஷயம். திடீர் பணவரவுகள் கூட சில சமயங்கள்ல இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா, வாய்ப்புகள் இருக்கு. செல்வச் செழிப்பா வாழ விரும்புவாங்க. மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதுனால சில சமயம் மத்தவங்களுக்காகவும் செலவழிப்பாங்க. எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிப்பாங்க.
இவங்க ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்க. ஆனா சில சமயம் மன அழுத்தம் காரணமா உடல்நல கோளாறுகள் வரலாம். சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். சூரிய நமஸ்காரம், யோகா இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓ, அப்படியா? மன அமைதிக்கு தியானம் கூட நல்லதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. சீரான தூக்கமும் இவங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். எலும்பு, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரம்பத்திலேயே கவனிச்சு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. மருத்துவ பரிசோதனைகளை குறிப்பிட்ட கால இடைவெளியில செய்யறது அவசியம்.
இவங்க குழந்தைங்களை எப்படி வளர்ப்பாங்க?
இவங்க குழந்தைகளை ரொம்ப நேசிப்பாங்க. அவங்களோட திறமைகளை ஊக்குவிப்பாங்க. நல்ல கல்வியை பெற்று சிறந்த வாழ்க்கையை வாழணும்னு விரும்புவாங்க. நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க.
அப்போ குழந்தைங்கள் மேல ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, குழந்தைகள் இவங்க வாழ்க்கையோட முக்கிய அங்கம். குழந்தைகளை சமூகத்தில் சிறந்தவங்களா வளர்க்க ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க.
பயணங்கள் மேல இவங்களுக்கு ஆர்வம் இருக்குமா?
நிச்சயமா. புதிய இடங்களுக்கு போறது, புது கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், ஆன்மீக பயணங்கள்லயும் ஆர்வம் காட்டுவாங்க. வெளிநாட்டு பயணங்கள் கூட செய்ய வாய்ப்பிருக்கு.
பயணங்கள் இவங்களுக்கு புத்துணர்ச்சியையும் புது அனுபவங்களையும் கொடுக்கும்.
ஆமா, பயணத்தின் மூலம் புதிய சிந்தனைகளும் நல்ல தொடர்புகளும் கிடைக்கும். புது அனுபவங்களை தேடி அலைவாங்க.
மொத்தத்தில சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவங்க வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்த லட்சியங்களை உடையவங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, நேர்மையும் கடின உழைப்பும் தான் இவங்கள வாழ்க்கையில வெற்றி பெற வைக்கும். குடும்பத்தின் மீதும் நண்பர்கள் மீதும் அதீத பாசம் கொண்டவங்க. தன்னம்பிக்கையால் எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்வாங்க. சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் அடைவாங்க. இவங்களோட தலைமை பண்பும் ஆளுமையும் இவங்களை தனித்து அடையாளம் காட்டும். மொத்தத்தில் இவங்க ஒரு முழுமையான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இப்போ இந்த ராசி பத்தி நிறைய புது விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. நன்றி.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.